சோதனையிலிருந்து சாதனை என்ற பகுதியினை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த சோதனையிலிருந்து சாதனை என்ற பகுதியிலே நாம் வேதாகமத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொள்கிற ஒரு நபர் ஆபிரகாம் என்று பார்த்தோம். இந்த ஆபிரகாமை தேவன் தெரிந்தெடுத்த விதத்தை நாம் பார்த்தோம். ஆனால் தேவன் தெரிந்தெடுக்கும் முன் ஆபிரகாமுடைய காரியங்கள் என்ன, ஆபிரகாம் எங்கு இருந்தார் என்பதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், ஆதி ஆகமம் 11ஆம் அதிகாரத்திலே நாம் இங்கே பார்ப்போம் என்றால் 28ஆம் வசனம் சொல்கிறது, ஆரான் தன் ஜென்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேய தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்கும் முன்னே மரித்தான் என்று பார்க்கிறோம். அப்போது இங்கே ஆபிரகாமின் தகப்பன் தேராகு என்று பார்த்தோம். இவர்கள் இருந்தக்கூடிய பட்டணம் பார்த்தீங்கன்னா கல்தேயர் தேசத்து பட்டணம் என்று சொல்கிறது. ஊர் என்ற இடத்திலே கல்தேயருடைய பட்டணத்திலே தான் அங்கே தேராகு இருந்ததாக பார்க்கிறோம். தேராகு மகன்தான் அங்கே ஆபிரகாம் என்று பார்க்கிறோம். ஆனால் இங்கே அந்த பட்டணம் எப்படிப்பட்டதான பட்டணம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். தேவன் ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு செல்ல சொன்னால் அந்த இருக்கக்கூடிய இடம், இருந்த இடம் எப்படிப்பட்டது என்பதை, எந்த இடத்திலிருந்து ஆபிரகாமை தேவன் அழைத்து கொண்டு போகிறார் என்பதை பற்றி நாம் இங்கே பார்க்க வேண்டியது நிச்சயமாக இருக்கிறது. பாருங்கள், இந்த கல்தேயர் பட்டணம் எப்படி இருக்கிறது என்றால் இது டைகிரிஸ் மற்றும் யூப்ரட்டிஸ் ஆறுகளுடைய டெல்டா பகுதி தான். அதாவது ஒரு வளமான பகுதியாகத்தான் இந்த கல்தேய தேசம் இருந்தது. அங்கே வாழ்ந்த மக்கள் பார்த்தீர்கள் என்றால் கல்தேயர்கள் சொல்கிறது. இது நாலாவட்டத்திலே இது பாபிலோன் முழுவதுமே அங்கு கல்தேயர் இருந்ததாக, அவர்கள் அங்கே ஆக்கிரமித்து இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த பாபிலோனிய மக்கள் தான் கல்தேயர் என்று வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார் என்றால் அறிவியல், வரலாறு, வானவியல், மொழிகள் ஆகியவற்றிலே புலமை பெற்றதாகவும், அதே சமயத்தில் பார்த்தீர்கள் என்றால் மாய மந்திரம், ஜோதிடம் ஆகியவற்றில் ஈடுபட்டவர்களாகவும் இங்கே குறிப்பிடுவதற்கு அந்த கல்தேயர் என்ற வார்த்தை பயன்படுகிறது. இது பார்த்தீர்கள் என்றால் எஸ்ரா 5:12, தானியேல் 4:7, அது மட்டுமல்ல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7:4 கூட கல்தேயர்களை பற்றி அங்கே அவங்க குறிப்புகள் இருப்பதை பார்க்கிறோம். இன்று இந்த பகுதி ஈராக்கின் தெற்கு பகுதியாக இருக்கும் இந்த பகுதியில்தான் அன்று அந்த பாபிலோனிய மக்கள் வாழ்ந்ததாகவும் கல்தேயர்கள் வாழ்ந்ததாகவும் அங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்போது இந்த கல்தேயருடைய நிலம்தான் பாபிலோன் அல்லது மெசொப்பொட்டேமியாவின் தெற்கு பகுதியாக இருந்தது என்று. அதனால்தான் இங்கே நாம் பார்க்கிறோம், இங்கே ஆபிரகாம் தேராகு அந்த இடத்தை விட்டு கானானுக்கு போக தேராகு புறப்பட்டார். ஆனால் அங்கே தேராகு பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஆரானிலே மரித்து போய்விட்டார். கானானுக்கு போக புறப்பட்ட தேராகும் அவனுடைய பிள்ளைகளாகிய ஆபிரகாமும் ஆரானுடைய மகனான லோத்தும் எல்லோரும் சேர்ந்து அங்கே போகும்போது தான் இப்படிப்பட்டதான ஒரு காரியம், அதாவது தேராகு ஆரானிலே மரித்து விட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும்போதுதான் தேவன் ஆபிரகாமை அழைப்பதாக இங்கே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மோசமான சூழலில் இருந்த ஆபிரகாமைத்தான் தேவன் இங்கே பாருங்கள், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, போ என்று சொன்னோட மட்டுமல்ல, அதோடு நின்று விடாமல் தேவன் இங்கே அந்த மனிதனை தெரிந்து கொண்டு தன்னுடைய ஆசீர்வாதம் முழுவதையுமே இங்கே வைக்கிறார். பாருங்கள், அவர் சொன்ன முதல் ஒரு காரியம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இங்கே சொல்லப்படுகிற காரியம் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய காரியம். ஒரு தனி மனிதன் அவன் மீது ஆசீர்வாதத்தின் மொத்த காரியத்தையும் வைக்கிறார். பாருங்கள், அவனுக்கு பிள்ளை இல்லை என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். சாராய்க்கு பிள்ளை இல்லை, மலடியாய் இருந்தாள் என்று பார்க்கிறோம். அங்கே சாராய் என்று தான் இருக்கிறது. ஆனால் இங்கே தேவன் சொல்கிற காரியம், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஜாதியாக்குவேன் என்றால் அங்கே தொடர்ந்து அந்த வம்சம் விருத்தியாக வேண்டும். அதைத்தான் இங்கே தேவன் முதன் முதலாக அந்த மனிதனுக்கு பிள்ளையே இல்லாத ஒரு நிலையில் கூட தேவன் சொல்கிற முதல் வார்த்தை என்னவென்றால் பெரிய ஜாதியாக்கி. அதற்கப்புறம் தான் சொல்கிறார், உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். முதலாவது அங்கே ஜாதி வம்ச விருத்தி அங்கே வைக்கிற ஆபிரகாமுக்கு அது எதுவுமே இல்லாத ஒரு சாத்தியமான நிலையிலே தான் தேவன் அங்கே முதலாவது எந்த ஆசீர்வாதத்தை வைக்க வேண்டுமோ அந்த ஆசீர்வாதத்தை அங்கே வைக்கிறார். பின்பதாக உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்பதாக அங்கே காண்கின்றோம். அப்படியாக சொன்ன பிறகு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அங்கே ஆபிரகாம் அவருக்கு என்ன புரிந்ததோ தெரியவில்லை, ஆனாலும் கூட தேவ வார்த்தையை கேட்டு அவர் அங்கேயிருந்து புறப்பட்டு போனார் என்று பார்க்கிறோம். இதுவரைக்கும் எல்லாம் நன்றாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. அப்போது அவர் அங்கே அந்த இடத்தை விட்டு கிளம்பும் போது அவருக்கு 75 வயது என்று அங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும்படி கேட்கிறேன். பாருங்கள், அப்படியே சொல்ல போகும்போது கர்த்தர் ஆபிரகாமோடு போகும்போது அங்கே லோத்தும் அவரோடு சேர்ந்து கொள்கிறார் என்று பார்க்கிறோம். இருவருமாக இணைந்து ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயை அழைத்து கொண்டும் தன்னுடைய சகோதரனுடைய குமாரன் லோத்தும் அவர்கள் சம்பாதித்த எல்லா காரியத்தையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். நன்றாக பாருங்கள், அங்கே 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி கானான் தேசத்துக்கு சேர்ந்தார்கள் என்று. இதற்கு அப்புறம் என்ன நடக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், ஆபிரகாம் அந்த தேசத்தை சுற்றி திரிந்து எல்லா இடத்தையும் பார்க்கிறார். அப்போது தேவன் சொல்கிற காரியம், உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அங்கு சொல்லப்பட்ட இடத்திலே திரும்பவும் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு ஆபிரகாம் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான் என்று பார்க்கிறோம். பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் என்று பார்க்கிறோம்.
பின்பு ஆபிரகாம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான் என்று 9ஆம் வசனம் சொல்கிறது. இது எல்லாம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள். இவற்றை நீங்கள் சற்று கவனிக்கும்படி கேட்கிறேன். பாருங்கள், தெற்கே பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கும் போது அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டாகிறது. தேசத்திலே பஞ்சம் கொடிதாக இருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். இங்கே பாருங்கள், தேவன் சொன்ன காரியம் என்ன? காண்பிக்கிற இடத்துக்கு போ என்று. அப்போது போய் அந்த இடத்தை சேர்ந்தாகிவிட்டது. அங்கிருந்து தான் ஆபிரகாம் ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்க்கிறார் என்று பார்த்தோம். அங்கே இருந்து போகும்போது அவர் அந்த தேசத்திலே பஞ்சம் இருப்பதை பார்த்து அங்கிருந்து கொடிதாக இருந்தபடியால் தேவனிடத்தில் கேட்காமல் அவர் எகிப்து தேசத்தை தங்கும்படியாக போகிறார். இந்த இடத்தில்தான் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சுட்டி காட்ட விரும்புகிறேன். பாருங்கள், தேசத்திலே பஞ்சம் இருந்தது. ஆனால் இதே மாதிரி ஒரு காரியம்தான் அங்கே ஈசாக்குக்கு ஏற்படுகிறது. உங்கள் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 1-6 வரை பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஈசாக்கு இருக்கும் போதுமே அந்த இடத்திலேயே அங்கே பஞ்சம் உண்டாகிறது. பாருங்கள், 26ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்போது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராரிற்கு போனான். அப்போ பாருங்க, அங்கே கர்த்தர் தரிசனமாகி நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று அங்கே ஈசாக்கினிடத்தில் அங்கே கர்த்தர் பேசுவதாக காண்கிறோம். இது பாருங்கள், இது ஆபிரகாமுடைய மகனாக ஈசாக்கு அதே ஒரு பஞ்சத்தை அங்கே சந்திக்கிறார். ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவர் எகிப்துக்கு போகாமல் தேவன் சொல்லக்கூடிய இடத்திற்கு தான் போகிறார். இங்கே ஆபிரகாமின் காரியத்திலே இது முற்றும் மனிதனுடைய எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு பாருங்கள், தேவனிடத்தில் கேட்கிற தேவன் சொன்ன இடத்திற்கு போகாமல் அந்த காரியத்தை தேவனுக்கு முன்பாக வைக்காமல் ஆபிரகாம் என்ன செய்து விட்டார் என்றால் தன்னுடைய அறிவின் கீழே தன்னுடைய புத்தியின்படியாக அவர் அங்கே எகிப்துக்கு போவதாக பார்க்கிறோம். நாங்கள் எகிப்துக்கு போகும்போது நடப்பது என்ன என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். எகிப்தியர் தன்னை கொன்று போட்டு விடுவார்கள் என்று நினைத்து தன் மனைவியை அங்கே சகோதரி என்று சொல்லி அங்கே அறிமுகப்படுத்துவதாக காண்கிறோம். ஆனால் தேவன் இங்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் முதல் வாக்குத்தத்தம் என்ன? உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஜாதியாக்குவேன் என்றால் உன் சந்ததியை நான் இங்கே வர்த்திக்க பண்ணுவேன், உன் சந்ததியை இங்கே கொண்டு வருவேன் என்பதுதான் அர்த்தம். ஆனால் அந்த சந்ததி உருவாகுவதற்கான முக்கிய காரணம் என்ன என்றால் கணவன் மனைவி இருவருமே, அதாவது சாராய் அங்கே இருக்க வேண்டியதன் அவசியம். ஆபிரகாமோடு சாராய் அவளுடைய அந்த பரிசுத்தமான வாழ்க்கை அங்கே முக்கியமாக இருக்கிறது. பாருங்கள், சாத்தான் இங்கே சோதனையை கொண்டு வருகிற போது என்ன நடக்குது என்றால் முதலாவது நம்மளுடைய பரிசுத்தத்தை தான் இங்கே அவன் சோதிப்பான். அதாவது நம்ம சரீரத்தோடு கூடதான காரியத்தை தான், நம்ம சரீரத்தை தான் அங்கே சோதிக்கக்கூடியதான காரியத்தை இங்கே கொண்டு வருவான். சாராளுடைய பரிசுத்தத்தை அங்கே அவன் சிதைக்கும்படியாக அங்கே அந்த ராஜாவின் கண்களுக்கு முன்பாக அவள் அழகி உள்ளவளாக அங்கே காட்டுகிறான் பாருங்கள். அப்போ தன்னுடைய மனைவி என்று சொன்னால் தன்னை கொன்று போடுவார்கள். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று. அப்போ ஆபிரகாம் இல்லாமல் அந்த காரியத்தை தேவனால் செய்ய முடியாது. அப்போ ஆபிரகாமும் சாராளும் இருவரும் இணைந்திருந்தால்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். ஆனால் மனிதனுக்குள் தோன்றுகிற அந்த பயத்தின் நிமித்தமாக அவன் யோசிக்கிற காரியங்கள் முற்றிலும் தவறாக போகிறது. தன்னை காத்து கொள்ள தேவன் கொடுத்த வார்த்தையை அங்கே மீறி தன் மனைவி அங்கே சகோதரி என்று சொல்லி, அது மட்டுமல்ல, அந்த பார்வோனுடைய அரண்மனைக்கு அவள் அழைத்து போகக்கூடியதான காரியத்தை அங்கே அவர் உருவாக்குறதாக பார்க்கிறோம். அப்போது தன்னுடைய உயிருக்கு பயந்து தேவனிடத்திலே அந்த காரியத்தை அவர் சொல்லாமல் தன்னுடைய மனிதனுடைய யோசனைப்படி தன்னுடைய அறிவின்படியாக அங்கே அந்த செயலை மேற்கொள்ளலாம் என்று பார்த்து சாராளை அங்கே பார்வோனுடைய அரண்மனைக்கு அங்கே அனுப்புவதை கொண்டு போகப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்போது அவள் நிமித்தமாக பார்வோன் அதிகமான செல்வத்தை ஆபிரகாமுக்கு கொடுப்பதாகவும் இங்கே நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவன் பாருங்கள், அவர் நீதி உள்ள தேவன். பாருங்கள், உன்னிடத்தில் உனக்கு நான் உன்னுடைய வம்சத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் அங்கே தலையிட்டு என்ன செய்கிறார் என்று பாருங்கள். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார். பாருங்க, மனிதனுடைய காரியம் இங்கே ஒன்றுமே மேற்கொள்ள முடியவில்லை. பயந்து விட்டு ஆபிரகாம் செய்த காரியம் என்னவென்றால், தன்னுடைய உயிருக்கு பயந்து தன் மனைவியை அங்கே அனுப்புகிறான். ஆனால் அவனுடைய பரிசுத்தத்தை தேவன் அங்கே காத்துக்கொள்கிறார். பாருங்கள், சாராயின் நிமித்தமாக தேவன் அந்த குடும்பம் முழுவதையுமே கொடிய வியாதியினாலே அங்கே வாதித்தார். பாருங்கள், அப்போதுதான் அவன் பார்வோன் ஆபிரகாமை அழைத்து சொல்றார், நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறியாமல் போனது என்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் எனக்கு மனைவியாக்கி கொண்டிருப்பேனே. இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். பாருங்கள், அவளை தனக்கு மனைவியாக்கி, அதாவது சாராவை தன்னுடைய மனைவியாக்கி பார்வோன் ஆக்கி கொண்டால் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறும்? இதுதான் இந்த காரியம்தான். பாருங்கள், இதைத்தான் தேவனுடைய வாக்கை அவமாக்கி போடுவதற்கான அநேக காரியங்கள் நடந்தாலும் கூட தேவன் நமக்கு நியாயாதிபதியாக நின்று நீதி உள்ள அவர் பாருங்கள், தன்னுடைய நீதியை இங்கே நிலைநாட்டுகிறார். தான் சொன்ன வார்த்தையை அங்கே அவர் தவறவிடவே இல்லை. பாருங்கள், அவனுக்கு பார்வோனுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சகல மகா வியாதியாக அங்கே பாதித்தார். அப்போதுதான் பார்வோன் எதனால் இப்படி நடந்தது என்று கேட்கும்போது, அறியும் போது அங்கே சாரா நிமித்தமாக அது நடந்தது என்று அறிந்து கொண்டு அங்கே ஆபிரகாமை கூப்பிட்டு, இவளை எப்படி எனக்கு சொன்னாய் என்று சொல்லி அவனை அங்கே கடிந்து கொண்டதாக, திட்டினதாக இங்கே பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, உன் மனைவியை அழைத்து கொண்டு போ என்று சொல்லி பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷனுக்கு கட்டளை கொடுத்து அவனையும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டதாக அங்கே பார்க்கிறோம்.
அவர்கள் திரும்பவும் 13ஆம் அதிகாரத்திலே ஆபிரகாமும் மனைவியும் அவனுக்குண்டான யாவும் அவனோடு லோத்தும் எங்கே வருகிறார்கள்? அதே தென் திசை, எந்த தென் திசையிலே பஞ்சம் ஏற்படும் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு எகிப்துக்கு போனாங்களோ திரும்பி அதே இடத்துக்கு தான் அவர்கள் வருகிறார்கள். தான் தொழுது கொண்ட முன்னாடி இருந்த இடத்துக்கே வந்து அவர்கள் அங்கே ஒருமித்து கூடாரம் போட்டு வாசம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். என் தேவனுக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவன் உங்களிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னார் என்றால் நீங்கள் அந்த காரியத்தை எப்படி நடக்கும் என்று நீங்களாக யோசித்து, நீங்களாக உங்கள் மனித அறிவின்படியாக, மனித ஆலோசனையின்படியாக நீங்களாக அந்த காரியத்தை செய்து விடுவோம் என்று எண்ணாமல் தேவ திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர் விருப்பப்படி அவருடைய சித்தத்தின்படி உங்களை ஒப்பு கொடுக்க மாத்திரம் செய்யுங்கள். தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்கென்று நேர்த்தியாய் செய்யக்கூடியதான காரியத்தை அவர் செய்து முடிப்பார் என்ற அழைத்த தேவர் உண்மை உள்ளவர். அவர் உங்களுக்கு அப்படியே செய்வார். உங்களை அழைத்த தேவன் யார் என்பதை குறித்தான தெளிவு உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை அவர் அப்படியே செய்வார். அதன்படியாகத்தான் இங்கே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், இங்கே அவர்கள் எகிப்திலிருந்து வந்த பின்பதாக அவர்களுக்கும் லோத்துக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பாருங்கள். தேவன் ஆசீர்வதித்த காரியத்தை, அதாவது அந்த காரியத்திலிருந்து நம்மளுடைய சிந்தை, நம்மளுடைய செயல்கள் நீங்கும்படியாக அநேக விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். தேவன் சொன்னது 75 வயதிலே ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த பெரிய ஜாதியாக்குவேன் என்ற வார்த்தை 25 வருடங்கள் கழித்து 100 வயதான போதுதான் அவர் அங்கே அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வதாக இன்னும் நாம் தொடர்ந்து இந்த காரியங்களை குறித்து பார்க்கலாம். ஆனால் இறுதியாக ஒன்று மட்டும் சொல்கிறேன், தேவன் எவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. ஏனென்றால் தேவன் நம்மை ஒருபோதும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல என்று வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. தேவனும் நம்மை அப்படித்தான் உருவாக்கியிருக்கிறார். ஆனால் சில நேரங்களில் சோதனைகள் வருவது நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்தவும் நம்முடைய விசுவாசத்தை மென்மேலும் அதிகரிக்கவுமே அவை அனுமதிக்கப்படுகிறது என்பதை தொடர்ந்து வரும் காலங்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கர்த்தர் நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.